அனைவருக்கும் வணக்கம்ங்க. 16/8/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகளில் இருக்கிற விளக்கங்கள், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி எல்லாத்தையும் நீங்கள் வந்து தெளிவு பண்ணி கேட்டுக்கலாமுங்க. ஒரு பதிவு பார்க்குறீங்க, பிடிச்சிருக்கு, அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு சூழலில் வேண்டான்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் போய் பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அன்னைக்கு என்ன வீடியோ, என்ன மாடுகள் கன்றுகள் இருக்குதோ அந்த வீடியோ வாட்ஸ்அப்பில் வாங்கிட்டு திருப்தியாக அதோட பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ஷோ குவாலிட்டியான காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. நல்ல ஒரு தரம்ங்க, நல்ல முகக்கூறு, நல்ல உடல் அமைப்பு, வயிறு தொங்கல் கிடையாதுங்க, தொப்புல இருக்க இல்லைங்க, வாழை இருக்க இருக்குதுங்க, தாடை அளவான தாடைங்க. நாளை காலையாக வரும்போது பேர் சொல்கிற மாதிரி நல்ல கண்ணாக வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி கண்ணாக வருங்க. 4 கால் நல்ல ஊக்கமான கண்ணுங்க. காராம்பசு கன்று, காளைக்கன்று, வயசு வந்து பார்த்திங்கன்னா 12 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. காராம்பசு கன்று விரும்பி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு டாப் கிளாஸ் கண்ணாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, திடீர்னு அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து வண்டியில் போகும்போதோ இல்லை வந்து ஏற்றலான்னு நம்ம வந்து ஜாயிண்ட் வாடகையில் ரெடி பண்ணும்போது ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும் பொழுது நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்குதுங்க. நல்ல கன்றுகளை முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் செக் பண்ணி நம்ம கொண்டு வர்றோம். உங்கள் இடத்துக்கு வந்து சுழிகளில் மாற்றம் இருந்தாலும் அதை நம்ம திரும்பவும் ஏற்றுக்கிறோங்க. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் பார்த்துக்கிறோம். 1க்கு 2 தடவை வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு டாப் கிளாஸான கன்று, காராம்பசு கன்று, காளைக்கன்று, 12 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் கிடையாது, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல முகக்கூறுங்க, நல்ல கால் ஊக்கத்தோடு இருக்கிற கண்ணுங்க. வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு, இனவிருத்திக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்க முடியும். விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இதுவும் ஒரு டாப் கிளாஸான மயில கன்று, காளை கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 12 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. மூக்கு குத்தியாச்சுங்க. ஒரே கன்று எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வண்டிக்கு வேணாலும் சரி, உழவுக்கு வேணாலும் சரி, ரேஸுக்கு வேணாலும் சரி, எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க. 12 மாதம் ஆன சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல உடல் அமைப்பில் நல்ல பேர் சொல்கிற மாதிரியான காளையாக வந்து சேருங்க. விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. நம்மளுடைய வீடியோவை யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குற நண்பர்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் பதிவு வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் போடுறோம். ஒவ்வொரு பதிவுக்கும் தெளிவான விளக்கம் நம்ம சொல்கிறோங்க. அதனால் பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். தெளிவான ஒரு காங்கேயம் மயிலக்கன்று விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 14 மாதமான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. 14 மாதம் ஆச்சுங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லைங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவம் குறைவு, அதனால் வாடலாக இருக்குதுங்க. மற்றபடி நல்ல தெளிவான மாடாக வருங்க. முகமும் கொம்பு எதுவுமே கழியாதுங்க. வாடலுங்கிறது ஒன்று தான் குறையாக ஒழிஞ்சு மற்றபடி தெளிவான ஒரு கிடாரிங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு காராம்பசு கிடாரி தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. 14 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. மூக்கு குத்தி இருக்குதுங்க. நல்ல உடசலுங்க. கண்ணுக்கு குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குது. அடுத்தது 2 மாதம் கழித்து ஒரு முறை குடல் புழு நீக்கம், அப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறைங்கிறத சுழற்சி முறையில் செஞ்சிங்கனாலே போதும். கன்று இளைக்காது, நல்ல ஒரு டாப் கிளாஸ் கிடாரியாக வந்து சேருங்க. இன்னொரு ஒரு வருஷத்தில் சனை பருவத்துக்கு கொண்டு வந்துடலாம். விற்பனை விலை 18,000 ரூபாய்ங்க. காராம்பசு லோ பட்ஜெட்டில் வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த கன்று அருமையான கன்றுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் பிள்ளை காளை கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காளைக்கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்று, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 6 to 7 மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. தெளிவான காங்கேயம் பிள்ளை காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. 6 to 7 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் பிள்ளை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் கிடையாது. தாடை அளவான தாடை, நல்ல முகக்கூறான கன்று, நல்ல திமிழ் அமைப்பு, புறவி ஏத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்ல பேர் சொல்கிற மாதிரியான ஒரு மாடாக வந்து சேரும். விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. சேனல் பார்க்குறவங்க நம்ம சேனல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்கள் ஃபோனில் பார்க்க முடியும். தெளிவான ஒரு பிள்ளை காளை கன்று, விற்பனை விலை 16,000 ரூபாய். நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.